அர்ஜுனன் மிகப்பெரிய மனக்குழப்பத்திற்கு ஆளாகின்றான், மனச்சோர்விற்கு ஆளாகின்றான். வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாழி உடையற மாதிரி எல்லோரும் நிற்கின்றார்கள் முன்னும் பின்னுமாக. அர்ஜுனன் மிகப்பெரிய மனக்குழப்பத்திற்கு ஆளாகின்றான். தன்னுடைய குழப்பத்தை அர்ஜுனன் விளக்குகின்றான். திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மமகாத்ராணி முகஞ்ச பரிசுஷ்யதி. கிருஷ்ணா, போர் புரிய ஆவலுடன் நிற்கின்ற என் உறவினர் கூட்டத்தை பார்த்து என் கைகள் சோர்வடைகின்றன, வாய் உலர்கின்றது. தன்னுடைய மன உளைச்சலை அர்ஜுனன் வர்ணிக்கின்றான். அதாவது பேனிக் அட்டாக் வந்தா, டிப்ரெஷன் அட்டாக் வந்தா என்னென்ன சிம்டம் உண்டுன்னு இன்னைக்கு மாடர்ன் டே சயின்ஸ் டிஸ்கிரைப் பண்ணுதோ அதை அப்படியே டிஸ்கிரைப் பண்றார். இந்த டிஸ்கிரிப்ஷனோட ஆழத்தை பார்த்தாலே தெரியுது, இது நடந்த நிகழ்ச்சியாக மட்டும்தான் இருக்க முடியும். நடக்காத நிகழ்ச்சியை உருவாக்கும் பொழுது நம்ம மைன்யூட் டீடைல்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவோம். இங்க ஆனா எந்த விதமான மைன்யூட் டீட்டெயிலுமே மிஸ் ஆகல. இது ரெக்கார்ட் ஆயிருக்கிற ஆழமான அந்த மைன்யூட் டீடைல்ஸை பார்க்கும் பொழுதே தெரியுது, இது நடந்து ரெக்கார்ட் ஆகிற நிகழ்ச்சியா மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா எப்பேற்பட்ட கதாசிரியனாலும் கூட நடக்காத ஒரு விஷயத்தை மிக ஆழமா அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட முடியாது. ஒண்ணு எக்ஸாஜரேஷன் இருக்கணும், இல்ல சில விடுபட்டு போயிருக்கணும். ஆனா எக்ஸாஜரேஷனும் இல்லாம விடுபட்டும் போகாம ரொம்ப ஆழமா தெளிவாக இதை ரெக்கார்ட் பண்றது, இதை ரெக்கார்ட் ஆயிருக்கிறத பார்த்தாலே இது சத்தியம் என்பதை நாம் மிக தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடருங்கள்.